நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, இன்று Namadhumedaiயில் நாம் பேச இருப்பது, இன்று Seeman வீட்டில் நடந்தது என்ன, நியாயப்படி நடந்ததா, சட்டத்திற்கு உட்பட்டு நடந்ததா, காவல்துறை நடந்து கொண்டது சரியா, அல்லது சீமானுடைய வீட்டில் இருந்தவர்கள் நடந்து கொண்டது சரியா என்பது குறித்துதான். முதலில் காவல்துறை ஒருவருக்கு அழைப்பாணை, அதாவது சம்மன் அனுப்பலாம். அதாவது அதை கொடுக்கின்ற முறை மூன்று வகை. ஒன்று, யாருக்கு அந்த சம்மனை கொடுக்க வேண்டுமோ அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுடைய கையொப்பத்தை பெற்று அவர்களிடம் கொடுக்கலாம். ஒருவேளை சம்பந்தப்பட்டவர்கள் வீட்டில் இல்லை என்றால் அவர்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் மனைவி, பிள்ளைகள், அப்பா என்று யாரிடம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதற்கான கையெழுத்தை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உரியவர்களும் இல்லை, அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களும் இல்லை, வீடு பூட்டி கிடக்கிறது என்றால் அப்பொழுது வேறு வழி இல்லாமல் வீட்டின் கதவில் அல்லது கேட்டில் ஒட்டிவிட்டு அதை ஒரு புகைப்படம் எடுத்து அதை ஒரு ஆதாரமாக காவல்துறை வைத்துக் கொள்ளலாம். இது எப்பொழுதும் கடைபிடிக்கப்படுகின்ற நடைமுறைதான். ஆனால் இன்று Seeman வீட்டில் என்ன நடந்தது? ஒட்டுமொத்த தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்பியது. அதாவது காவல்துறை அந்த சம்மனை அங்கே ஒட்டும் பொழுது வீட்டிற்குள் சீமானுடைய மனைவி இன்னும் பலர் இருந்திருக்கிறார்கள். நமக்கு இந்த நிமிடம் வரை இவர்கள் கதவை திறக்கவில்லை என்றோ அல்லது சம்மனை வாங்க மறுத்தார்கள் என்றோ எந்த செய்தியும் காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது Seeman வீட்டு கேட்டில் கொண்டு போய் அதை ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? சரி, ஒட்டி விட்டார்கள் என்றால் ஒரு சம்மனின் நோக்கம் என்ன? இன்னாருக்கு இந்த நேரத்தில் இந்த நாளில் ஆஜராவதற்கு அழைப்பு என்பதுதானே. அதை உரியவர்கள் தெரிந்து கொண்ட பிறகு அதை எடுத்தால் என்ன, கிழித்தால் என்ன, அதை பற்றி காவல்துறைக்கு என்ன அக்கறை, என்ன கவலை? எதற்காக அவர்கள் ஒட்டிவிட்டு அவர்கள் கிழிக்கின்றவரை அங்கே இருந்து மீண்டும் ஏன் கிழித்தீர்கள் என்று அவர்களுடைய கேட்டை தள்ளி கொண்டு உள்ளே சென்று வலுக்கட்டாயமாக அவர்களுடைய பணியாளர்களை, காவலுக்கு இருந்த முன்னாள் இராணுவ வீரரை இப்படி குண்டுக்கட்டாக தூக்கி அத்துமீறி கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அந்த அளவிற்கு இங்கே என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது இந்த விஷயத்தில்? நீங்கள் இந்த கேடுகட்ட வேலையை செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் சென்னையில் எத்தனை சட்டவிரோத செயல்கள் நடைபெற்றது, அதையெல்லாம் உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியவில்லை. எதற்காக இந்த கேவலமான விஷயத்தை செய்ய வேண்டும்? அதுவும் காவல்துறை என்பது என்ன?
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று தனியான காவல்துறையா? அது Tamilnadu மக்களுடைய காவல்துறை இல்லையா? நமது காவல்துறை. காவல்துறை இல்லை என்றால் Tamilnadu டில் மட்டுமல்ல, உலகத்தில் எந்த மக்களும் ஒரு நாள் கூட நிம்மதியாக வாழ முடியாது. ஏனென்றால் மக்களுடைய உடனடி பாதுகாப்பு என்பது காவல்துறை. அந்த காவல்துறையை ஒரு கண்ணியத்தோடு தான் இயக்க வேண்டும், நிர்வகிக்க வேண்டும். அதை விடுத்து இப்படியெல்லாம் செய்தால் காவல்துறை மீது இருக்கின்ற கண்ணியம், மாண்பு ஒட்டுமொத்தமாக கெட்டுவிடும். இதுதான் நமது கவலை. இங்கே Seeman வீட்டில் அவர்கள் ஒன்று வாங்க மறுத்த நிலையில் இவர்கள் ஒட்டியிருக்கலாம். அவர்கள் வாங்க மறுத்ததாக காவல்துறையும் சொல்லவில்லை, Seeman தரப்பிலும் சொல்லவில்லை. பிறகு எதற்கு ஒட்ட வேண்டும்? இவையெல்லாம் நாம் நினைத்து பார்த்தால் ஏதோ திட்டமிட்டு பல விஷயங்களை இங்கே பேசாமல் மூடி மறைப்பதற்கு, மக்களையும் ஊடகத்தையும் திசை திருப்புவதற்கு இந்த திமுக அரசாங்கம் காவல்துறை வைத்து கொண்டு ஏதோ நாடகம் போடுகிறது என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. இது முற்றிலுமாக நாளைக்கு நீதிமன்றத்திற்கு செல்லும் பொழுது நிச்சயமாக காவல்துறைக்கு நீதிமன்றம் கேள்வி கேட்கும். ஏனென்றால் இந்த விஷயத்தில் சம்மனை ஒட்டிய பிறகு அதை உரியவர்கள் நீக்கலாம், நீக்காமல் இருக்கலாம், அது அவர்களுடைய விருப்பம். அது ஒன்றும் பெரிய சட்ட குற்றமெல்லாம் கிடையாது. ஆனால் இதை காரணம் காட்டி அத்துமீறி Seeman வீட்டிற்குள் நுழைந்து இப்படியெல்லாம் செய்தது அப்பட்டமான சட்டமீறல். அதில் காவல்துறை அதிகாரியே நேரடியாக ஈடுபட்டு இருக்கிறார். அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. இதேபோல் நீங்கள் ஒட்டிய ஒரு சம்மனை கிழிப்பது குற்றம் என்றால், இப்படித்தான் நீங்கள் கைது செய்வோம் என்றால், கொஞ்ச நாள் முன்பு போதைப் பொருளை கடத்திய ஒரு கயவன், திமுகவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவன் ஜாபர் சாதிக், போதைப் பொருட்களை பல ஆயிரம் கோடிக்கு கடத்தி இங்கே விற்று இந்த சமூகத்தை சீரழித்த ஒரு கேடுகட்ட கொடியவன். அவன் வீட்டை நீங்கள் சீல் வைத்து அதற்கு ஒட்டப்பட்ட அந்த நோட்டீஸை கிழித்தார்களா இல்லையா? அன்று யாரையாவது இப்படி நீங்கள் குண்டுக்கட்டாக கைது செய்தீர்களா? ஏன் கைது செய்யவில்லை? அப்படி என்றால் திமுகவின் உதவியோடு, திமுகவின் ஆதரவோடு தான் ஜாபர் சாதிக் இங்கே அந்த போதைப் பொருளை கடத்தியிருக்கிறார், விற்று இருக்கிறார் என்பது இங்கே தெள்ள தெளிவாக தெரிகிறது தானே? அப்படித்தானே நினைக்க தோன்றுகிறது. அதுதானே உண்மையாக இருக்கக்கூடும். இதற்காகத்தான் ஒரு விஷயத்தை ஒரு இடத்தில் செய்தால் எல்லா இடத்திலும் கடைபிடிக்க வேண்டும். அங்கே நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஜாபர் சாதிக்கை தேடுகிறார்கள், வீட்டில் இல்லை. காவல்துறை அங்கே கொண்டு போய் சம்மனை ஒட்டுகிறது, வீட்டை சீல் வைக்கிறது. ஆனால் இவர்கள் வந்த கொஞ்ச நேரத்தில் அந்த அறிவிப்பு கிழிக்கப்படுகிறது, பூட்டு வேறு பூட்டு போடப்படுகிறது. இத்தனை நடந்தும் அதை செய்ததற்காக யாரை கைது செய்தீர்கள்?
அதற்கே நீங்கள் ஒரு போதைப்பொருள் கடத்தியவனுக்கும் ஒரு அரசியலில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 38 லட்சம் ஓட்டுகளை வாங்கிய சீமானையும் நீங்கள் எப்படி நடத்துகின்றீர்கள் பாருங்கள். எந்த குற்றம் பெரிய குற்றம், எது சமூக கேடை தருகின்ற குற்றம், எதற்கு எவ்வளவு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதெல்லாம் ஒரு அளவு கிடையாதா? இதெல்லாம் முற்றிலும் தவறானது, சட்டத்திற்கு விரோதமானது, ஜனநாயகத்திற்கு விரோதமானது. தயவு செய்து இதை ஊடகங்கள் முழுமையாக பேச வேண்டும். இன்னும் ஒரு கருத்து, அங்கே ஏதோ சீமான் வீட்டில் எல்லோரும் கள்ளத்துப்பாக்கி வைத்து கொண்டு தூக்கி காட்டினார்கள் என்பது போல், அப்படியெல்லாம் ஒன்றும் அல்ல. அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர். அவர் பாவம், அவருடைய நிலைமை, அவர் அதன் பிறகு அவர் லைசன்ஸோடு உள்ள துப்பாக்கியோடு வைத்திருக்கிறார். அவர் அந்த பணியை இங்கே பாதுகாவலராக செய்கிறார். அவரை பிடித்து குண்டுக்கட்டாக ஏற்றும் பொழுது அந்த துப்பாக்கி அவரிடம் இருக்கிறது. அதை காவல்துறை கேட்கிறார்கள், அவர் எடுத்து தான் கொடுக்கிறார். உடனே துப்பாக்கியை தூக்கி காட்டினார், அப்படி இப்படி என்று ஒரு பிரேக்கிங் செய்தியை போட்டு ஒட்டுமொத்த தவறுகளும் ஏதோ சீமான் வீட்டில் உள்ளவர்களால் நடத்தப்பட்டது என்பது போல் இங்கே சித்தரிக்கப்படுகிறது. அது முற்றிலும் தவறு, முற்றிலும் பொய். முதலில் இவ்வளவு ஆக்ரோஷமாக இவ்வளவு துரிதமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இந்த விஷயத்தில் இல்லை. ஏனென்றால் சீமான் அவர்கள் இன்று ஆஜராக வேண்டும், அதற்கு பதிலாக வழக்கறிஞர்களை அனுப்பியிருக்கிறார். அது சட்டத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. அவர் ஊடக வெளிச்சத்தில் Tamilnadu டில் இங்குதான் இருக்கிறார், அது அனைவருக்கும் தெரியும். அவர் ஒன்றும் ஓடி ஒளிந்து விடவில்லை. அவர் வெளிநாட்டுக்கும் தப்பிச் செல்ல முடியாது, அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் காவல்துறை இப்படி நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? கட்சிக்கு அப்பாற்பட்டு இதை நாம் கவலையோடு பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. சீமானவர்களுக்கும் அதிமுகவிற்கும் எந்த உறவும் ஏற்பட வாய்ப்பில்லை, அப்படிதான் அவரும் சொல்லிக் கொண்டு இருக்கிறார். இது அரசியல் குறித்த பதிவு அல்ல. அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு தனிநபரை இப்படியெல்லாம் காவல்துறை செய்வது நியாயமில்லை, சட்டத்துக்கு முரணானது. தயவு செய்து இதை கண்டிக்க வேண்டும். எல்லா ஊடகங்களும் இதில் உள்ள நியாயத்தை பேச வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் Namadhumedai சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.